3, 4 மற்றும் 2, -7 என்ற புள்ளிகளை விட்டத்தின் முனைப்புள்ளிகளாக கொண்ட வட்டத்தின் சமன்பாடை பெறுக. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த ரெண்டு புள்ளிகள் 3, 4 2, -7 அப்படிங்கிற புள்ளிகளும் வந்து என்னது விட்டத்தின் முனைப்புள்ளிகளா இருக்குது. இதை விட்டமாக கொண்ட வட்டத்தின் சமன்பாடை கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு அதுக்கு ஃபார்முலா தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம அதை எழுதிக்கலாம். x1 y1 மற்றும் x2 y2 என்ற புள்ளிகளை விட்டத்தின் முனைப்புள்ளிகளாக கொண்ட வட்டத்தின் சமன்பாடு என்ன அப்படின்னா வந்து x minus x1 பெருக்கல் x minus x2 plus y minus y1 பெருக்கல் y minus y2 is equal to 0. Okay, so நமக்கு இங்க வந்து புள்ளிகள் வந்து என்னென்னது 3, 4, ஓகே, 2, -7. ஓகே, ஸோ இது வந்து என்னது x1 y1, இது வந்து என்னது x2 y2. So ஒன்றும் இல்லை, இப்போ வந்து என்னது ஃபார்முலா அப்படியே சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதுதான். ஸோ இது வந்து என்னது x minus x1ங்கிறது என்னது 3 பெருக்கல் x minus x2 அப்படிங்கிறது என்னது 2 plus y minus y1ங்கிறது என்னது 4 பெருக்கல் y minus y2ங்கிறது minus 7. So minus of minus 7ங்கிறது plus 7 is equal to 0. Okay, so x வச்சு இதை பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஸோ நமக்கு என்னது x square minus 2x, இப்போ மைனஸ் 3 வச்சு பெருக்கும்போது மைனஸ் 3x minus 3 பெருக்கல் மைனஸ் 2ங்கிறது பிளஸ் 6. ஸோ பிளஸ் அதே போல் இங்கே ஒய்யை வச்சு பெருக்கும்போது ஒய் ஸ்கொயர் பிளஸ் 7y, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 4y minus 4 பெருக்கல் 7 அப்படிங்கிறது என்னது 4 28. ஸோ மைனஸ் 28 is equal to 0. Okay, so நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் டைம் எழுதிக்கலாம். ஸோ எக்ஸ் ஸ்கொயர், அதுக்கப்புறம் வந்து என்னது ஒய் ஸ்கொயர் டைம் வந்து என்னது பிளஸ் ஒய் ஸ்கொயர், அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 2x minus 3x அப்படிங்கிறதுனால நமக்கு மைனஸ் 5x, அதுக்கப்புறம் இங்கே பிளஸ் 7y minus 4y அப்படிங்கும்போது நமக்கு என்னது பிளஸ் 3y. Okay, so இங்கே பிளஸ் 6, இது வந்து என்னது மைனஸ் 28. ஸோ அப்போ என்னது மைனஸ் 22 is equal to 0. So இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, ஸோ விட்டத்தின் முனைப்புள்ளிகள் கொடுத்தாங்க அப்படின்னா என்னது வட்டத்தின் சமன்பாடுக்கு ஃபார்முலா என்னன்னு தெரியும் நமக்கு. X minus x1 பெருக்கல் x2 x minus x2 plus y minus y1 பெருக்கல் y minus y2 is equal to 0. So இதில் வந்து என்னது x1 x2 y1 y2 substitute பண்ணி சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு தேவையான வட்டத்தின் சமன்பாடு கிடைச்சிரும். ஸோ அதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம.